8 அடி நீளம் கொண்ட சாரை பாம்பை பிடித்த பெண் சமூக வலைதளங்களில் வெளியிட்ட வீடியோ பதிவு வழக்கு பதிவு செய்த வனத்துறை அதிகாரிகள். கோவை புளியங்குளம் பகுதியில் கடந்த சில நாட்களுக்கு முன் 8 அடி நீளம் உள்ள சாரைப்பாம்பு இருப்பதாக கிடைக்கப்பெற்ற தகவலின் பெயரில் அப்பகுதியை சார்ந்த தன்னார்வ அமைப்பினரான அப்துல் ரஹ்மான் மற்றும் சின்னவேடம்பட்டியை சார்ந்த உமா ஆகியோர் பாம்பை பிடித்தனர். இதனை கோவை வனசரக அலுவலர்களிடம் பத்திரமாக ஒப்படைத்தனர். சாரை பாம்பை பிடித்தபொழுது சாரை பாம்புகள் விஷமற்றவை, அவற்றால் மனிதர்களுக்கு எந்தவிதமான சிக்கலும் இல்லை, பாம்புகள் விவசாயிகளின் நண்பன் என்ற விழிப்புணர்வு வீடியோ சமூக வலைதளங்களில் பதிவு செய்த நிலையில் அது வைரலானது.
உயிரினங்களை தயவுசெய்து அடிச்சு கொன்றாதீங்க. எங்களை மாதிரி ரெஸ்கியூவர் கிட்ட நீங்கள் வந்து கால் பண்ணிங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக வந்து இதை காப்பாற்றுவோம். இதனால் என்னென்னா வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு வந்து இதை ஃபோட்டோவில் காமிக்காமல் நம்ம வந்து அது நம்மளோட உயிரினங்களையும் காப்பாற்றணும். மீன்ஸ் நம்ம என்ன சொல்லுவாங்க சஞ்சய்?
அக்ரிகல்ச்சர் ஃப்ரெண்ட்ஸ் என்ற விவசாயம் தோழன் மக்களின் நண்பன் இந்த பாம்பு.
ஸோ ப்ளீஸ் இந்த மாதிரி உயிரினங்கள் இருந்தால் இது விஷமற்றது, மனிதனை விட விஷமற்றது. அதனால இந்த மாதிரி உயிரினங்களை கண்டா எங்களை மாதிரி என்ஜிஓஸ், எங்களை மாதிரி இருக்க Rescuer, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நீங்கள்
Snake helpline.
இந்நிலையில் பாம்பை மீட்ட Abdul Rahman மற்றும் உமா மீது வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் அனுமதியின்றி பிடித்த செல்போனில் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவு செய்ததாக வழக்கு பதிவு செய்து நீதிமன்ற நடுவர் முன் ஆஜர்படுத்தினார்.
இன்ஃபார்ம் பண்ணுங்கள். Thank you so much.
விசாரணைக்கு பின்னர் 20,000த்திற்கும் மேற்பட்ட பாம்புகள் பிடித்த தன்னார்வ தொண்டு நிறுவன அமைப்பினரான இருவரும் சொந்த ஜாமீனில் விடுவிக்கப்பட்டனர். இது குறித்து கோவை மாவட்ட வன பாதுகாப்பு காவலர்களிடம் கேட்டபொழுது இதுபோன்ற மற்றவர்கள் ஈடுபடக்கூடாது எனவும் நல்லெண்ணம் அடிப்படையில் இருவரும் செயல்பட்டதால் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டனர் எனவும் தெரிவித்தார்.
மனிதனை விட விஷமற்றது. அதனால இந்த மாதிரி உயிரினங்களை கண்டா எங்களை மாதிரி என்ஜிஓஸ், எங்களை மாதிரி இருக்க ரெஸ்கியூவர், இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்கள்.
வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலானதை தொடர்ந்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாகவும் அப்பொழுது அவர் தெரிவித்தார்.
Thank you so much.